Harry Potter and the Prisoner of Azkaban chapter fourteen part one Snape's Grudge. அன்னைக்கு விடிய விடிய கிரிஃபண்டோர் டவரில் இருக்கிற யாருமே தூங்கியிருக்கவே மாட்டாங்க. கோட்டையை ஃபுல்லாக திரும்ப சர்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியுமா. பிளாக்கை பிடிச்சிட்டாங்களா இல்லையான்னு கேட்குறதுக்காக அவங்க எல்லாருமே தூங்காமல் காமன் ரூமில் முழிச்சே உட்காந்துருப்பாங்க. காலையில் சூரியன் உதயமாகும் போது ப்ரொஃபஸர் மெக்கானிக்கல் திரும்ப இங்கே காமன் ரூமுக்கு வந்து பிளாக் எஸ்கேப் ஆயிட்டான்ற விஷயத்த சொல்லுவாங்க. அடுத்த நாள் கோட்டைக்குள்ளே அவங்க எங்கே போனாலும் ஃபுல்லாக செக்யூரிட்டியை டைட் பண்ணியிருக்கிற சைன்ஸ் எல்லாம் அவங்களால பார்க்க முடிஞ்சுது. ப்ரொஃபஸர் ஃப்ரிட்விக் இருக்கார்ல, அவர் ஃப்ரெண்டோர் கிட்ட போய் நின்றுட்டு சீரியஸ் பிளாக்கோட பெரிய பிக்சர் அந்த ஃப்ரெண்டோர் கிட்ட காமிச்சிட்டு இவன் வந்தானா ஒழுங்கா அடுத்த டைம் ரெக்கக்னைஸ் பண்ணுங்க அப்படின்னு டீச் பண்ணிட்டு இருப்பாரு கதவு கிட்ட. நம்ம ஃபில்ச் இருக்கார்ல, அவர் சடனாக காரிடோரில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்து ஓடிக்கிட்டே தான் இருப்பாரு. சின்ன சின்ன ஓட்டை எங்கே இருந்தாலும் அதையும் அவர் போய் அடைச்சிட்டு இருப்பாரு. எலி வர ஓட்டை இருக்கும்ல, அதை கூட அவர் போய் அடைச்சிட்டு இருப்பாரு. சார் கடோகனை இப்போ அவரோட வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அவரோட போர்ட்ரேட் திரும்பவும் அந்த ஏழாவது ஃப்ளோரில் இருக்கிற யாருமே இல்லாத அந்த காரிடோரில் வச்சிருவாங்க. ஃபேட் லேடி ஒரு வழியாக திரும்ப வந்துட்டாங்க. அவங்க ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக நர்வஸாக இருப்பாங்களா, அவங்க எக்கச்சக்க கண்டிஷன்லாம் போட்டு தான் திரும்ப வேலைக்கே வந்திருப்பாங்க. லைக் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன்லாம் எனக்கு நீங்கள் கொடுத்தாதான் நான் திரும்ப அந்த வேலையை பார்ப்பேன் அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு பஞ்ச் ஆஃப் செக்யூரிட்டி ட்ரோல்ஸ் இருக்குதுங்களே, அதை அவங்களுக்கு கார்டாக பணியமர்த்தியிருப்பாங்க. அந்த காரிடோரில் அந்த ட்ரோல்ஸ்லாம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் எல்லாரையும் மிரட்டுற மாதிரி, எப்படி சொல்கிறது, பயமுறுத்துற மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துட்டு இருக்குங்க. அதுங்களோட கையில் மிகப்பெரிய மரக்கட்டை வச்சுருக்குங்களே அந்த கிளப்பு மாதிரி, அதில் வந்து என்னோட தான் பெருசு உன்னோட தான் பெருசுன்னு அதுங்களுக்குள்ளேயே பேசிகிட்டு இருக்குங்க. ட்ரோல்ஸுங்களுக்குன்னு தனி பாஷை இருக்குன்னு ஆல்ரெடி இதை சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் அதுங்க பேசிகிட்டு இருக்குங்க. ஹாரினால இப்போ ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்ணாமல் இருக்கவே முடியல. என்னன்னா தேர்ட் ஃப்ளோரில் இருக்கிற அந்த ஒத்தக்கண்ணு சூனியக்காரி சிலை இருக்குல்ல, அங்கே எந்த ஒரு கார்ட்ஸும் இருக்க மாட்டாங்க. அந்த வழியையும் பிளாக் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஃப்ரெட்டும் ஜார்ஜும் நினச்சது கரெக்ட் தான் போல. என்னன்னா இப்போ அவங்க ரெண்டு பேர், அப்புறம் இப்போ ஹாரி, ரான் அண்ட் ஹெர்மானியை தவிர வேறு யாருக்குமே இப்படி ஒரு வழி இருக்குன்னு இந்த கோட்டையில் இருக்கிறவங்க யாருக்குமே தெரியலை. ஏன்னா அதனால தானே அதை இன்னும் பிளாக் பண்ணாமல் வச்சுருக்காங்க. நம்ம இதை பற்றி யார்கிட்டயாவது சொல்லணும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு ஹாரி ரான் கிட்ட கேட்டுட்டு இருப்பானா. அவன் இது வழியாக வந்தானா ஹனி டியூக்ஸ் கடை வழியாக தானே வர முடியும். ஹனி டியூக்ஸ் கடைக்குள்ளே அவன் நுழைஞ்ச மாதிரி எந்த ஒரு நியூஸும் நமக்கு வரல இல்லை. ஸோ கண்டிப்பாக இது வழியாலாம் அவன் வரதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ரான் இந்த மாதிரி யோசிச்சது ரொம்ப ஹாரிக்கு நிம்மதியாக இருந்தது. ஏன்னா இந்த சுரங்க பாதையையும் அவங்க அடைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அடுத்து இவனால் ஹாக்ஸ்மேடுக்கு போகவே முடியாதுல்ல. ரான் இப்போ ஹாக்வர்ட்ஸ்குள்ளே இன்ஸ்டன்ட் செலிப்ரிட்டி ஆயிடுவான். For the first time Harry பக்கம் எந்த ஒரு அட்டென்ஷனும் யாருக்கும் போகாம எல்லா அட்டென்ஷனும் ரான் பக்கம் போயிட்டு இருக்கும். அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸை ரான் ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான். நேற்று நைட்டு நடந்த விஷயத்த நினைச்சு அவன் ரொம்பவே பயந்து போய் இருந்தாலும் யார் யாரெல்லாம் அவன்கிட்ட வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டாலும் அவங்க எல்லார்கிட்டையும் அவன் ரொம்ப சந்தோஷமா டீட்டெயில்டா அவனோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லிட்டு இருப்பான். நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன்னா ஏதோ கச கசன்னு சத்தம் கேட்டுட்டு இருந்துச்சு. நான் கூட கனவு காண்றேன்னு நினச்சேன். அப்புறம் ரொம்ப சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சா, கண்ணை முழிச்சு பார்த்தா என்னோட பெட்டை சுற்றி இருந்த கர்டைன் ஃபுல்லாக கிழிஞ்சு தொங்கிக்கிட்டு இருந்தது ஒரு பக்கமா. உருண்டு படுத்தேனா அப்பதான் நான் அவனை பார்த்தேன். என் முன்னாடி நின்றுட்டு இருந்தான், எலும்பு கூடு மாதிரி. அவன் மேலே ஃபுல்லாக ரொம்ப அசிங்கமாக டர்ட்டியாக முடியாக இருந்தது. அவன் கையில் பெரிய கத்தி, நீளமான கத்தி வச்சுருந்தான். பன்னெண்டு இன்ச்சு கிட்ட இருக்கும். அவன் என்னை பார்த்துட்டு இருந்தானா, நானும் அவனை பார்த்தேனா, அப்புறம் பயங்கரமாக கத்திட்டேன். அவன் வேக வேகமாக அங்கேருந்து ஓடிட்டான் அப்படின்னு அவன்கிட்ட கதை கேட்க வந்த குரூப் ஆஃப் செகண்ட் இயர் பொண்ணுங்க கிட்டக்க அவன் கதையை சொல்லி முடிச்சுட்டு அந்த பொண்ணுங்க அங்கேருந்து போனக்கப்புறம், ஆனால் அவன் ஏன் அப்படி பண்ணா, அவன் ஏன் அங்கேருந்து ஓடுனா அப்படின்னு ரான் இப்போ ஹாரி கிட்ட கேட்டுட்டு இருப்பான். ஹாரியும் இதே விஷயத்த தான் யோசிச்சுட்டு இருப்பான். சீரியஸ் தெரியாம தப்பான பெட்டை போய் ஓப்பன் பண்ணிட்டான். அங்கே கத்துன ரானை கொண்டுட்டு அவன் ஏன் ஹாரி பக்கமாக வரல அப்படின்னு தான் ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். ஏன்னா அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இன்னசென்ட் பீப்புளெல்லாம் அவன் கொலை பண்ணிட்டு தான் ஜெயிலுக்கே போயிருக்கான். ஸோ சீரியஸ்க்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. கையில் எந்த ஒரு ஆயுதமும் இல்லாமல் அஞ்சு பசங்க தான் அந்த ரூம்லேயே இருக்காங்க. அதில் நாலு பேர் நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தானுங்க. ஒருத்தன் மட்டும் தான் முழிச்சிருந்தான். ஸோ சீரியஸ் ஏன் அவனை கொண்டுட்டு நம்ம பக்கமாக வரல அப்படின்னு தான் ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். நீ கத்திட்டனால எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்களே, ஸோ இந்த கோட்டையை விட்டு அவன் எப்படியாவது எஸ்கேப் ஆகணும்னு தான் அவன் யோசிச்சிருப்பான் போல அப்படின்னு ஹாரி ரான் கிட்ட சொல்லிட்டு இருப்பான். கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சுன்னா நம்ம ஹோல் ஹவுஸில் இருக்கிற எல்லாரையும் அவன் கொலை பண்ணிட்டு தான் போர்ட்ரேட் ஹோல் வழியாக எஸ்கேப் ஆகிற மாதிரி இருந்திருக்கும். தென் அவன் நம்ம டீச்சர்ஸ் கிட்ட மாட்டியிருப்பான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ரானும் ஆமான்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அங்கே ரொம்ப ரொம்ப நொந்து போய் அசிங்கப்பட்டு இருக்கிறது நம்ம நெவில் தான். ப்ரொஃபஸர் மெகானகல் நெவில் மேலே பயங்கர கோவத்தில் இருப்பாங்களா. ஸோ இனிமே நீ ஹாக்ஸ்மேடுக்கு போகவே கூடாதுன்னு அவனை கம்ப்ளீட்டாக ஹாக்ஸ்மேட்லேருந்து பேன் பண்ணிடுவாங்க. தென் அவனுக்கு டிடென்ஷனும் கொடுத்து இனிமே யாருமே நெவிலுக்கு பாஸ்வேர்டை சொல்லவே கூடாதுன்னு சொல்லிடுவாங்க, கிரிஃபண்டோர் டவரோட பாஸ்வேர்டை. ஆமாம், நெவில் எல்லா நைட்டும் அவன் வெளியில தான் நின்றுட்டு இருப்பான். யாராவது வந்தால் மட்டும்தான் அவனால் உள்ளவே போக முடியுமா. ஸோ யாருக்காவது அவன் வெயிட் பண்ணிட்டே நின்றுட்டு இருப்பான் உள்ளுக்குள்ளே போகிறதுக்காக. ஆனால் அவனோட பாட்டி இவனுக்கு கொடுக்க போகிற பனிஷ்மெண்ட்டு இதை விட ரொம்ப ரொம்ப பயங்கரமாகவே இருந்தது. பிளாக் இப்படி உள்ள நுழைஞ்சு ரெண்டு நாளுக்கு அப்புறம் ஹாக்வர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு இது வந்துடவே வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற விஷயம் தான் நெவிலுக்கு அன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அப்போ வந்தது. ஹவுலரு. கிரேட் ஹாலில் இவங்க எல்லாரும் மார்னிங் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எப்பவும் போல் யூஸ்வலாக நடக்கிற மாதிரி ஆந்தைங்கெல்லாம் உள்ளே வந்துட்டு இருக்குங்களா. நெவில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பானா. அவனுக்கு முன்னாடி இப்போ ஒரு மிகப்பெரிய ஆந்தை வந்து லேண்ட் ஆகுமா. அதை பார்த்த உடனே அவன் சோக் ஆக ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அதோட வாயில பீக்கில் நல்லா அடர் சிவப்பு கலரில் இருக்கிற என்வலப்பை அது பிடிச்சிருக்குமா. ஹாரியும் ரானும் நெவிலுக்கு ஆப்போசிட்ல தான் உட்காந்துருப்பானுங்களா. அதை பார்த்த உடனே அவனுங்க ரெண்டு பேத்துக்கும் என்னன்னு தெரிஞ்சிடும் அந்த லெட்டர், அது ஒரு ஹவுலருன்னு. ஏன்னா ரானுக்கு போன வருஷம் இதே லெட்டர் வந்திருக்குல.
அதை ஓப்பன் பண்ணிரு நெவில் அப்படின்னு ரான் அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பானா. நெவிலுக்கு அதை ரெண்டு தடவை சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. அவன் வேகமாக அந்த என்வலப்பை அந்த ஆந்தையோட வாயிலிருந்து எடுத்து அவனோட கையில் வெடிக்க போகிற பாம் மாதிரி அதை வச்சிருப்பானா. தென் வேகமாக அந்த கிரேட் ஹால்லேருந்து வெளியில் ஓடிட்டு இருப்பானா. அவன் ஓடுறதை பார்த்து ஸ்லிதரின் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பயங்கரமாக சிரிச்சிட்டு இருப்பானுங்க. நெவில் என்ட்ரன்ஸ் ஹாலுக்கு ஓடினக்கப்புறம் அங்கேருந்து நெவிலோட பாட்டியோட வாய்ஸு நூறு மடங்கு யூஸ்வலாக இருக்கிறத விட நூறு மடங்கு ரொம்ப அதிகமாக கேட்டுட்ருக்கோம் இங்கே கிரேட் ஹாலில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே. அவங்களோட ஹோல் குடும்பத்துக்கே இவன் எவ்வளோ பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்தியிருக்கான்னு அவங்க பயங்கரமாக அங்கே கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஹாரி ரொம்ப பிஸியாக நெவிலை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பானா. ஸோ அவனுக்கு வந்திருக்க லெட்டரை அவன் நோட்டீஸே பண்ணியிருக்க மாட்டானா. ஹெட்விக் அவனோட கையில் நல்லா கொத்துனக்கப்புறம் தான் அவன் திரும்பியே பார்ப்பான். ஆவுச் அப்படின்னு அவன் கத்திட்டு ஓ thanks Hedwig அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். தென் ஹெட்விக் கிட்டக்க இருந்து அந்த என்வலப் எடுத்து அதை ஓப்பன் பண்ணிட்டு இருப்பானா. ஹெட்விக் நெவிலோட கார்ன்ஃப்ளேக்ஸ் இருக்கும்ல, அதை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குமா. அந்த லெட்டருக்குள்ள ஒரு நோட் இருக்கும். டியர் ஹாரி அண்ட் ரான், இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு என் வீட்டுக்கு டீ குடிக்க வரீங்களா? நானே உங்களை கோட்டைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன். எனக்காக என்ட்ரன்ஸ் ஹாலில் வெயிட் பண்ணிட்டுருங்க. நீங்கள் யாரும் தனியாக வெளியில் வரக்கூடாது, உங்களுக்கு அது அலோடு கிடையாது அப்படின்னு அதை மட்டும் அவர் நல்லா அண்டர்லைன் பண்ணியிருப்பாரு. சியர்ஸ் ஹேக்ரிட் அப்படின்னு அந்த லெட்டரில் எழுதியிருக்கும். பிளாக்கை பற்றின விஷயத்த கேட்கறதுக்காக கூப்பிட்றாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். ஸோ அன்னைக்கு ஈவினிங் ஆறு மணி ஆன உடனே இவங்க ரெண்டு பேரும் கிரிஃபண்டோர் டவர்லேருந்து கிளம்பி என்ட்ரன்ஸ் ஹாலுக்கு போயிட்டு இருப்பாங்களா. அங்கே பார்த்தா ஹேக்ரிட் ஆல்ரெடி இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. நல்லா இருக்கீங்களா ஹேக்ரிட்? சாட்டர்டே நைட்டு நடந்த விஷயத்தை பற்றி தானே கேட்க கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா.
ஓ.
அதை பற்றிலாம் எனக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு ஃப்ரெண்டோரை ஓப்பன் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரையும் வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாரு. ஓ அப்படியா அப்படின்னு ரான் ஒரு மாதிரி சொல்லிட்டு இருப்பான். ஏன்னா இந்த கதையெல்லாம் அவனாவே வந்து ஹேக்ரிட் கிட்ட சொல்லணும் அப்படின்னு அவன் ஆசைப்பட்டுட்டு இருப்பான். ஹேக்ரிடோட கேபினுக்கு இவங்க போயிடுவாங்களா. அங்கே உள்ள நுழைஞ்சோடனே இவங்க ரெண்டு பேரும் பார்த்த ஃபர்ஸ்ட் விஷயமே பக்பிக் தான். ஹேக்ரிடோட பேட்ச் ஒர்க் குல்ட் மேலே நல்லா பப்பரப்பேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அதோட மிகப்பெரிய விங்ஸை அதோட பாடியை ஒட்டி நல்லா டைட்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி பிளேட்டில் செத்து போன ஃபெரட்ஸ்லாம் நிறையா இருக்குமா, அதை நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஹேக்ரிடோட வேட்ரோப் டோர் மேலே ஒரு மிக பெரிய நல்ல பெருசாக இருக்கிற முடியாக இருக்கிற ப்ரௌன் கலர் சூட் இருக்குமா. பார்க்கவே ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கிற எல்லோ அண்ட் ஆரஞ்சு கலர் டையையும் தொங்க விட்டுருப்பாரு. ஹேக்ரிட் இது எதுக்கு அப்படின்னு ஹாரி அதை பார்த்துட்டு கேட்டுட்டு இருப்பானா. பக்பிக்கோட கேஸ் வர ஃப்ரைடே நடக்க போதில், நானும் அவனும் சேர்ந்து தான் லண்டனுக்கு போக போகிறோம். நைட் பஸ்ஸில் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் ரெண்டு பெட்டை புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. ஹாரி இப்போ ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவான். ஏன்னா பக்பிக்கோட ட்ரையல் பக்கத்தில் நெருங்கிட்டு இருக்குன்ற விஷயத்த அவன் சுத்தமாக மறந்தே போயிட்டான். ரானோட ஃபேஸ் அவன் அப்படியே திரும்பி பார்ப்பானா. அவனும் அவனோட ஃபேஸை ரொம்ப ஒரு மாதிரி வச்சுருப்பானா.
ரானும் இதே தான் யோசிச்சுட்டு இருக்கான்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. இவங்க ரெண்டு பேருமே பக்பிக்கோட டிஃபென்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண ஹெல்ப் பண்ணுறோன்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஃபயர் போல்ட் வந்ததுலேருந்து அவங்க ரெண்டு பேரும் அந்த விஷயத்த சுத்தமாக மறந்தே போயிட்டாங்க. ஹேக்ரிட் இவங்களுக்கு டீ ப்ரிப்பேர் பண்ணி கப்பில் வந்து ஊற்றி கொடுத்துட்ருப்பாரு. தென் பாத் பன்ஸும் பிளேட்டில் வச்சு கொடுத்துட்ருப்பாரு. பட் இவங்க ரெண்டு பேருக்கும் அதை சாப்பிட்றதுக்கே ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா ஹேக்ரிடோட குக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி இவங்களுக்கு நல்லாவே தெரியும். தென் ஹேக்ரிட் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து உட்காந்துட்டு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஒரு விஷயத்தை பற்றி நான் பேசியே ஆகணும் அப்படின்னு ரொம்ப சீரியஸாக முகத்தை வச்சுட்டு சொல்லிட்டு இருப்பாரு. என்னது அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஹெர்மாயினி அப்படின்னு ஹேக்ரிட் சொல்வார். அவளுக்கு இப்போ என்ன அப்படின்னு ரான் கேட்பானா. அவள் இப்போ நார்மலாகவே இல்லை. கிறிஸ்மஸ்லேருந்து அவள் அடிக்கடி என்னை பார்க்க இங்கே வந்துக்கிட்டே இருக்கா. அவள் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறா. ஃபர்ஸ்ட் நீங்கள் ரெண்டு பேரும் அந்த ஃபயர் போல்ட்னால அவகிட்ட பேசாமல் இருந்தீங்க, இப்போ அவளோட பூனைனால அவகிட்ட பேசாமல் இருக்கீங்க அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரா. அந்த பூனை ஸ்கேபர்ஸை சாப்பிட்டுருச்சு அப்படின்னு ரான் கோவமாக சொல்லிக்கிட்டு இருப்பான். ஏன்னா எல்லா பூனையும் எப்படி நடந்துக்குங்களோ அதே மாதிரி தான் அந்த பூனையும் நடந்துக்குச்சு ரான் அப்படின்னு ஹேக்ரிட் அவர் பாட்டுக்கு பேசிட்டு இருப்பாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அவள் இங்கே இருக்கும்போது நிறைய தடவை அழுதுருக்கா, ரொம்பவே இப்போ கஷ்டப்படுறா. அவளுக்கு ஆல்ரெடி நிறைய வேலை இருக்கு, எக்கச்சக்க வேலையை அவளோட தலையில அவ வச்சிருக்கா. ஆனாலும் பக்பிக்கோட கேஸ்க்காக அவ எனக்கு வந்து இங்கே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தா. பக்பிக்காக எக்கச்சக்க விஷயங்களை அவ எனக்கு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கா. ஸோ கண்டிப்பாக கோர்ட்டில் இவனுக்கு எதுவும் ஆகாதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரு. ஹேக்ரிட், நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கணும், சாரி அப்படின்னு ஹாரி இப்போ ஆக்வர்டாக பேச ஆரம்பிப்பானா. நான் உங்களை பிளேம்லாம் பண்ணலை அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரு. ஏற்கனவே உனக்கு எக்கச்சக்க விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு, நான் தான் டெய்லியும் பார்ப்பேனே, காலையிலையும் நைட்டும் நீங்கள் விடாமல் கியூடிச் ப்ராக்டிஸ் பண்ணுறத. ஆனால் இதை நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும், நீங்கள் ரெண்டு பேரும் உங்களோட ப்ரூம் ஸ்டிக்ஸையும் எலியையும் விட ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். என்னால் அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஹாரியும் ரானும் ஒருத்தரை ஒருத்தரை ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக பார்த்துப்பாங்க. பிளாக் ஒன்றை விட்டால் கத்தியை வச்சு குத்திருப்பான்றதை நினச்சி அவள் எவ்வளோ சோகமாக இருந்தான்னு தெரியுமா ரான் அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரு. அவளோட மனசு ஃபுல்லாக உங்கள் ரெண்டு பேர் மேலே தான் இருக்கு, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் அவகிட்ட பேசக்கூட மாட்டீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. அவ மட்டும் அந்த பூனையை ஒழிச்சு கட்டினானா கண்டிப்பாக நான் அவ கூட திரும்ப பேச ரெடியாக இருக்கேன் அப்படின்னு ரான் ரொம்ப கோவமாக சொல்லிட்டு இருப்பான். ஆனால் அவ ஸ்டில் அந்த பூனைக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. அந்த பூனை ஒரு சரியான பைத்தியம், பட் அதுக்கு எதிராக நாங்கள் பேசுகிற எதையுமே அவள் காது கொடுத்து கேட்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு ரான் கோவமாக கத்திட்டு இருப்பானா. மனுஷங்க சம்டைம்ஸ் அவங்களோட பெட் அனிமல்ஸ் மேலே ரொம்ப பைத்தியமாக இருப்பாங்க ரான் அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரா. அவருக்கு பின்னாடி இருக்கிற பக்பிக்கு அங்கே இருக்கிற அந்த ஃபெர்ரட்டோட எலும்புலாம் இருக்கும்ல, அதெல்லாம் கடிச்சு கடிச்சு நல்லா சாப்பிட்டு துப்பிக்கிட்டு இருக்கும் ஹேக்ரிடோட பில்லோ மேலே. அதுக்கப்புறம் அவங்க மூணு பேரும் உட்காந்து கிரிஃபண்டோர் கியூடிச் கப்பை வின் பண்ணுறதுக்கு என்னென்ன சான்சஸ்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. தென் நைட்டு ஒம்பது மணி ஆன உடனே ஹேக்ரிட் இவங்க ரெண்டு பேரையும் கையோட கூட்டிட்டு வந்து கோட்டைக்குள்ள விட்டுருவாரு. காமன் ரூம்குள்ள இவங்க என்டர் ஆகும்போது அங்க இருக்கிற நோட்டீஸ் போர்டை சுத்தி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நின்றுட்டு இருப்பாங்களா.
ஹாக்ஸ்மேடு அடுத்த வீக்கெண்ட் அப்படின்னு ரானு இப்போ வேக வேகமாக அங்கே இருக்கிற நோட்டீஸை எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்பான். தென் அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்த பார்த்து உக்காந்துருவாங்களா. நீ என்ன நினைக்கிற அப்படின்னு ரான் ஹாரி கிட்ட கேட்டுட்டு இருப்பான். அவன் ரொம்ப அமைதியாக கேட்டுட்டு இருப்பானா. வெல், ஹனிடூக்ஸ்க்கு போகிற அந்த பாதையை ஃபில்ச் இன்னும் க்ளோஸே பண்ணலை அப்படின்னு ஹாரி ரொம்ப இன்னும் கொஞ்சம் அமைதியாக ரான் கிட்ட சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி அப்படின்னு இவனுக்கு ரைட் சைட்லேருந்து இப்போ வாய்ஸ் வந்துட்டு இருக்குமா. ஹாரி வேகமாக திரும்பி பார்ப்பானா. பார்த்தா இவனுக்கு ரைட் சைடில் இருக்கிற டேபிளில் ஹெர்மாயினி உட்காந்துட்டு இருக்கும். அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக எக்கச்சக்க புக்ஸாக குமிஞ்சிருக்குமா. ஸோ அது அங்கே உட்காந்துருக்கதே இவங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் இப்போ கிளியர் பண்ணிட்டு அது கத்திட்டு இருக்கும் ஹாரியை பார்த்து. ஹாரி, நீ மட்டும் திரும்ப அந்த ஹாக்ஸ்மேடுக்கு போனேன்னா நான் கண்டிப்பாக ப்ரொஃபஸர் மெகானகல் கிட்ட அந்த மேப்பை பற்றி சொல்லிடுவேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. யாராவது பேசுறது உனக்கு கேட்குதா ஹாரி அப்படின்னு ரான் ஹெர்மாயினியை பார்க்காமே சொல்லிட்டு இருப்பான். ரான், உன்னால அவன் எப்படி வெளியில போகலான்னு சொல்ல முடியுது? Sirius Black உன்னை என்ன பண்ணியிருப்பான்னு உனக்கே தெரியும்ல. நான் சீரியஸாக சொல்கிறேன் ஹாரி, நீ மட்டும் போனேன்னு வச்சுக்கோ அப்படின்னு ஹெர்மாயினி கத்திட்டு இருக்குமா. ஸோ இப்போ நீ ஹாரியை எக்ஸ்பெல் பண்ண வைக்கலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு ரான் பயங்கர கோவமாக கத்திட்டு இருப்பான். நீ இந்த வருஷம் பண்ண டேமேஜ்லாம் போதாதா அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. ஹெர்மாயினி அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண வாயை ஓப்பன் பண்ணும். ஆனால் அப்போது இஸ் இஸ்ன்னு ஒரு சத்தம் கேட்டுட்டு இருக்குமா சாஃப்டா. என்னன்னு பார்த்தா க்ரூக் ஷாங்க்ஸ் அது மடியில வந்து உட்காந்துட்டு இருக்குமா. ஹெர்மாயினி ரானை பயந்து போய் பார்த்துட்டு வேகமா க்ரூக் ஷாங்க்ஸை தூக்கிட்டு கேர்ள்ஸ் டார்மிட்டரிக்கு ஓடிரும். ஸோ நீ என்ன யோசிச்சு வச்சிருக்க ஹாரி அப்படின்னு ரான் இப்போ ஹாரி கிட்ட இப்போ அவங்களுக்கு எந்த ஒரு இன்ட்ரப்ஷனுமே நடக்காத மாதிரி பேசிட்டு இருப்பான். கமான், லாஸ்ட் டைம் நீ வந்தபோது நம்ம அங்கே எதையுமே பார்க்கல, நீ இன்னும் சோங்கோஸ் கடைக்கு கூட வரல அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி உண்மையாகவே அங்கே இல்லைன்ற விஷயத்த ஹாரி நல்லா சுற்றி சுற்றி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு, சரி ஓகே, ஆனால் இந்த தடவை நான் என்னோட இன்விசிபிலிட்டி க்ளோக்கை என் கூட எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். சாட்டர்டே மார்னிங் வந்துருமா. ஹாரி அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக்கை அவனோட பேக்குள்ளே பேக் பண்ணிட்டு மரோடர்ஸ் மேப்பை எடுத்து அவனோட பாக்கெட்குள்ளே வச்சுட்டு எல்லாரு கூடயும் சேர்ந்து கீழே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போவானா. அங்கே டேபிளில் உட்காந்துருந்த ஹெர்மாயினி விடாமல் ஹாரியை சந்தேகமாகவே பார்த்துட்டே இருக்குமா. ஆனால் ஹாரி ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹெர்மாயினியோட கண்களை அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்பான். தென் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் என்ட்ரன்ஸ் ஹால் வழியாக ஃப்ரண்ட் டோருக்கு நடந்து போயிட்டு இருப்பாங்களா ஹாக்ஸ்மேடுக்கு போகிறதுக்காக. அப்போது ஹெர்மாயினி இவனை பார்க்கணுன்றதுக்காகவே அந்த மார்பிள் ஸ்டேர் கேஸில் ஏறி மேலே போகிற மாதிரி இவன் ஹெர்மாயினி முன்னாடியே பண்ணிட்டு இருப்பான். பாய், நீ இங்கே திரும்ப வரும்போது நான் அவனை பார்க்குறேன் அப்படின்னு ஹாரி கத்தி கத்தி ரான் கிட்ட சொல்லிட்டு போவானா. ரான் நல்லா சிரிச்சுட்டு கண்ணடிச்சிட்டு இருப்பான். தென் ஹாரி வேக வேகமாக தேர்ட் ஃப்ளோருக்கு நடந்து போயிட்டு இருப்பானா. அவன் போயிட்டு இருக்கும் போதே அவனோட பாக்கெட்குள்ள இருந்து வெளியில மரோடர்ஸ் மேப்பை எடுத்துட்டு செக் பண்ணிட்டே தான் போயிட்டு இருப்பான். ஒத்த கண்ணு சூனியக்காரி சிலையோட முதுக பின்னாடி அவன் லைட்டா தடவி கொடுப்பானா. அப்போ அந்த மேப்ல ஒரு டைனியான டாட் இவன் இருக்கிற டைரக்ஷன் பார்த்து நடந்து வந்துட்டு இருக்குமா. ஹாரி அதை நல்லா உத்து பார்ப்பானா. பார்த்தா அதில் நெவில் லாங் பாட்டம்னு ரொம்ப குட்டியாக எழுதியிருக்கும். ஹாரி அவனோட மந்திரக்கோலை வெளியில் வேகமாக எடுத்துட்டு டிசெண்டியம் அப்படின்னு அமைதியாக சொல்லுவானா. அந்த சிலைக்கு பின்னாடி இருக்கிற பேசேஜ் வே ஓப்பன் ஆகுமா. அதுக்குள்ளே வேகமாக அவனோட பேக்கை கழட்டி தூக்கி போட்டுட்டு அதுக்குள்ளே அவன் ஏறுறதுக்கு முன்னாடி நெவில் அங்கே வந்துடுவான். ஹாரி நீயா, உன்னாலையும் ஹாக்ஸ்மேடுக்கு போக முடியாதுல அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஹாய் நெவில் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அந்த மேப்பை அப்படியே அவனோட பாக்கெட்குள்ளே வச்சுட்டு அந்த சிலைக்கிட்ட இருந்து கொஞ்சம் ஓரமாக நகர்ந்து வந்துட்டு இருப்பானா. நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஒன்றும் இல்லை அப்படின்னு நெவில் அவனோட ஷோல்டர் ஆடிட்டே சொல்லிட்டு இருப்பான். நம்ம ரெண்டு பேரும் எக்ஸ்ப்ளோடிங் ஸ்னாப் விளையாடலாமா அப்படின்னு அவன் கேட்பானா. இப்போ வேணா நெவில், நான் லைப்ரரிக்கு போகணும், அங்கே லூப்பின் எனக்கு கொடுத்த அந்த வேம்பயர் சேவை நான் முடிக்கணும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. சரி அப்போ நானும் உன் கூட வரேன் அப்படின்னு நெவில் ரொம்ப பிரைட்டாக சொல்லிட்டு இருப்பான். நானும் இன்னும் அதை முடிக்கல அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஒரு நிமிஷம் இரு, ஆமாம் நான் மறந்தே போயிட்டேன், அதை நான் நேற்று நைட்டே முடிச்சிட்டேன் அப்படின்னு ஹாரி இப்போ சொல்லிட்டு இருப்பானா. அப்போ நீ எனக்கு அதை முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு நெவில் கேட்பானா. அவனோட ரவுண்ட் ஃபேஸே ரொம்ப ஆங்ஷியஸாக இப்போ இருக்கும். எனக்கு அதில் இருக்கிற அந்த பூண்டு விஷயத்தை பற்றியே சுத்தமாக புரியல, அதை வச்சு என்ன பண்ணணும், அதுங்க அதை சாப்பிடணுமா இல்லைன்னா நம்ம அப்படின்னு நெவில் கேட்டுட்டு இருக்கும் போதே ஹாரிக்கு பின்னாடி எதையோ பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஸ்டாப் பண்ணிடுவான் நான் பேசுகிறத. என்னன்னு பார்த்தா ப்ரொஃபஸர் ஸ்னேப்பு. நெவில் கொஞ்சம் ஹாரிக்கு பின்னாடி வந்து நின்றுட்டு இருப்பானா. அங்கே நடந்து வந்துட்டு இருந்த ஸ்னேப்பு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, மீட்டிங் போகிறதுக்கு இது கொஞ்சம் ஆடான பிளேஸாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அப்போது அவரோட கண்கள் அந்த ஒத்தக்கண்ணு சூனியக்காரியோட சிலையை பார்த்துட்டு அப்படியே ஹாரியையும் நெவிலையும் பார்க்குமா. ஹாரி அப்படியே பயந்துருவான். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் இங்கே இங்கே மீட்டிங்லாம் போடலை, நாங்கள் ரெண்டு பேரும் ஜஸ்ட் இங்கே ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஓ அப்படியா அப்படின்னு ஸ்னேப் கேட்டுட்டு இருப்பாரா. எந்த ஒரு ரீசனும் இல்லாமல் அன்எக்ஸ்பெக்டடாக இருக்கிற பிளேசஸில் நீ இருக்கிறது தானே பாட்டர் உன்னோட ஹேபிட்டே, ஒழுங்கா நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் எங்கே இருக்கணுமோ அந்த கிரிஃபண்டோர் டவருக்கு கிளம்புங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரியும் நெவிலும் அடுத்து எதுவுமே பேசிக்காம வேக வேகமாக அந்த இடத்த விட்டு கிளம்ப ஆரம்பிச்சிருவானுங்களா. அந்த கார்னரில் திரும்பும் போது ஹாரி லைட்டாக திரும்பி ஸ்னேப்பை பார்ப்பானா. பார்த்தா ஸ்னேப் அவரோட கையை வச்சு அந்த ஒத்தக்கண்ணு சூனியக்காரியோட தலை இருக்கும்ல அதை டச் பண்ணி அதை நல்லா உத்து ரொம்ப சீரியஸாக பார்த்துட்ருப்பாரு, எக்ஸாமின் பண்ணிகிட்ருப்பாரு. ஃபேட் லேடியோட போர்ட்ரேட் கிட்ட வந்த உடனே ஃபேட் லேடி கிட்ட பாஸ்வேர்டை சொல்லிட்டு நெவிலை உள்ளே விட்டுட்டு அவன்கிட்ட நான் என்னோட வேம்பயர் சேவை லைப்ரரியிலே விட்டுட்டு வந்துட்டேன், நான் அதை போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சும்மா சொல்லிட்டு வேக வேகமாக அங்கேருந்து அவன் கிளம்பி வந்துட்டு இருப்பானா. அந்த காரிடாரில் இருக்கிற அந்த செக்யூரிட்டி ட்ரோல்ஸ் எல்லாம் தாண்டி வந்தக்கப்புறம் அவனோட பாக்கெட்குள்ளேருந்து மேப்பை வெளியில் எடுத்துட்டு அதை நல்லா உத்து பார்த்துட்டு இருப்பானா. பார்த்தா தேர்ட் ஃப்ளோர் காரிடோரில் இப்போ யாருமே இருக்க மாட்டாங்க.
எங்கடா ஸ்னேப்பா அப்படின்னு அவன் ரொம்ப கேர்ஃபுல்லாக உத்து பார்த்துட்டு இருப்பானா. இப்போதான் அவனுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ஏன்னா செவரஸ் ஸ்னேப்போட அந்த லேபிள் அவரோட ஆஃபீஸில் தான் இப்போ தெரியும். ஹாரி வேக வேகமாக அந்த ஒத்தக்கண்ணு சூனியக்காரியோட சிலைக்கிட்ட போயிட்டு சிலையோட முதுகை தடவி கொடுப்பானா. அந்த சிலை இப்போ ஓப்பன் ஆகும். இப்போ வேகமாக அவன் அதில் ஏறி இறங்கி கீழே குதிப்பானா. அவனோட பேக் அங்கே தான் இருக்குமா. அதை எடுத்துட்டு அவனோட மரோடர்ஸ் மேப்பை எடுத்து திரும்ப வைப் பண்ணிட்டு பாக்கெட்குள்ளே வச்சுட்டு வேகமாக அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிருவான். இன்விசிபிலிட்டி க்ளோக்கை போட்டுட்டு தான் அந்த ஹனி டியூக்ஸோட செல்லார் இருக்கும்ல, அதுக்குள்ளேருந்து அவன் வெளியிலவே வருவானா. அங்கே ரான் நின்றுட்டுருப்பான் ஹனி டியூக்ஸ் கடையில். அவனுக்கு பின்னாடி போய் லைட்டாக அவனை டச் பண்ணி நான் தான் அப்படின்னு குசு குசுன்னு சொல்லுவானா. ஏன் இவ்வளோ நேரம் அப்படின்னு ரான் குசு குசுன்னு கேட்டுட்ருப்பானா. ஸ்னேப் அந்த பக்கம் தான் சுற்றிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். தென் அவங்க ரெண்டு பேரும் ஹை ஸ்ட்ரீட்டை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நீ எங்கே இருக்க? நீ ஸ்டில் இங்கே தானே இருக்க? இது ரொம்ப வியர்டாக இருக்கு ஹாரி அப்படின்னு ரான் குசு குசுன்னு பேசிட்டே வந்துட்டு இருப்பான். அவனோட வாயை லைட்டாக அசைச்சு பேசிட்டே வந்துட்டு இருப்பான். ஏன்னா ஹாரி ஃபுல்லாக இப்போ இன்விசிபிளாக தானே இருப்பான். ஸோ ரானுக்கு தனியாக நடந்து போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கூட ஹாரி இல்லாத மாதிரி தான் அவனுக்கு இருக்கும். அவங்க இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போவாங்களா. ரான் அங்கே ஈஜிப்டில் இருக்கிற பில்லுக்கு ஆந்தை அனுப்புறதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு செக் பண்ணிட்டு இருப்பானா. ஸோ that Harry அங்கே இருக்கிற அந்த ஃபுல் போஸ்ட் ஆஃபீஸையும் நல்லா பார்க்கணுன்றதுக்காக. அங்கே எக்கச்சக்க ஆந்தைங்க உட்காந்துட்டு இருக்குங்களா. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆந்தைங்க கிட்ட அங்கே இருக்குங்க. நல்லா பெருசாக இருக்கிற கிரேட் கிரேஸ் ஆந்தைங்கள்ல இருந்து ரொம்ப குட்டியாக இருக்கிற ஸ்காப்ஸ் ஆந்தைங்க வரையும் அங்கே இருக்குங்களா. அதுங்க பக்கத்தில் லோக்கல் டெலிவரிஸ் ஒன்லி அப்படின்னு எழுதியிருக்கும். அதுங்க ரொம்ப குட்டியாக இருக்குங்களா. ஹாரியோட உள்ளங்கையில் எடுத்து வச்சு அதை மடக்குனா கூட அதுங்க அந்த சைஸ்க்கு தான் இருக்குங்க. அவ்வளோ குட்டியாக இருக்குங்க. தென் அவங்க ரெண்டு பேரும் சோங்கோஸ் ஜோக் ஷாப்புக்கு போவாங்களா. அங்கே எக்கச்சக்க ஸ்டூடெண்ட்ஸ் நின்றுட்டு இருப்பாங்க. அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸாக குமிஞ்சிருப்பாங்க அந்த கடையில். ஹாரி ரொம்ப கேர்ஃபுல்லாக அதுக்குள்ளே நடந்து போயிட்டுருப்பான். ஏன்னா அவன் யாரையாவது இடிச்சிட்டானா அங்கே ரொம்ப பேனிக் ஆயிரும்ல. ஸோ அவன் ரொம்ப கேர்ஃபுல்லாக அங்கே நடந்துட்டுருப்பானா. அங்கே அவ்வளோ ஜோக்ஸு, எக்கச்சக்க ட்ரிக்ஸு என்னென்னமோ அங்கே இருக்குமா. ஈவன் ஃப்ரெட் அண்ட் ஜார்ஜோட வைல்டஸ்ட் ட்ரீம்ஸையே ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி அங்கே எக்கச்சக்க விஷயங்கள் இருக்கும். ஹாரி அவனுக்கு என்னென்னலாம் வேணும்னு ரான் கிட்ட குசு குசுன்னு சொல்லிட்டு அந்த க்ளோக் வழியாக அவனோட கோல்டு காயின்ஸ் இருக்கும்ல, அதை எடுத்து ரான் கிட்ட கொடுத்துட்ருப்பானா. அவங்க ரெண்டு பேரும் சோங்கோஸ் கடையை விட்டு வெளியில் வந்தபோது அவங்களோட மணி பேக்ஸ் ரொம்ப லைட்டாக இருக்கும். அவங்க ஹாக்ஸ்மேடுக்குள்ளே நுழையும் போது அவங்க மணி பேக்ஸ் எவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சோ அதை விட இப்போ கொஞ்சம் லைட்டாக இருக்கும். பட் அவங்க பாக்கெட்ஸ் ஃபுல்லுமே ரொம்ப பல்ஜாக இருக்கும். எக்கச்சக்க டங் பாம்ஸு, விக்கல் வர வைக்கிற sweets, frog spawn soap and ஆளுக்கு ஒரு மூக்கை கடிக்கிற டீ கப்பும் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அன்னைக்கு நாளே ரொம்ப ஃபைனாக ப்ரீஸியாக இருந்ததா, வெதரே சூப்பராக இருந்தது. ஸோ அவங்களுக்கு இன்டோருக்கு போகணுன்னு சுத்தமாக விருப்பமே இல்லையா. ஸோ அவங்க த்ரீ ப்ரூம் ஸ்டிக்ஸ் பப்புக்குள்ளே போகாமல் அதை கடந்து அங்கே இருக்கிற ஸ்லோப் மேலே ஏறி ஷ்ரீக்கிங் ஷாக்கை பார்க்க போகலான்னு நடந்து போயிட்டுருப்பாங்க.
பிரிட்டன்லேயே அதுதான் ரொம்ப ரொம்ப மோசமான ஹாண்டட் பிளேஸ் ஆமா. ஹாக்ஸ்மேட் வில்லேஜில் கொஞ்சம் உயரமான இடத்துல தான் அந்த வீடு இருக்குமா. அதாவது ரெஸ்ட் ஆஃப் the வில்லேஜில் இருக்கிற பிளேசஸை விட இதுதான் கொஞ்சம் உயரமான இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குமா. ஸோ கொஞ்சம் ஸ்லோப் மேலே ஏறி அவங்க போகிற மாதிரி இருக்கும். பகலில் நல்லா வெளிச்சத்தில் அந்த வீட்டை பார்க்குறதுக்கே ரொம்ப க்ரீப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த வீட்டை சுற்றி அவ்வளோ செடி களை செடியாக நல்லா அதிகமாக வளர்ந்து போயிருக்கும். நம்ம ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற கோஸ்ட்டுங்க கூட இந்த பிளேசஸ்க்கு வரமாட்டாங்களாம், அவங்களே இதை அவாய்ட் பண்ணுவாங்களாம் அப்படின்னு ரான் அங்கே இருக்கிற ஃபென்ஸில் நல்லா சாஞ்சிட்டு நல்லா எட்டி எட்டி அதை பார்த்துட்டே சொல்லிகிட்டு இருப்பான். நான் நம்ம நியர்லி ஹெட்லெஸ் நிக்கிட்ட இதை பற்றி கேட்டேன். இங்கே ஏதோ ரொம்ப மோசமான க்ரௌடு வாழ்கிறதா ஏதோ அவர் கேள்விப்பட்ட மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருந்தார். ஸோ யாருனாலையும் இங்கே நுழையவே முடியாதான். ஃப்ரெட்டும் ஜார்ஜும் கூட ட்ரை பண்ணியிருக்கானுங்க ஆப்வியஸ்லி. பட் இதோட எல்லா என்ட்ரன்சஸும் சீல் ஆகியிருக்கான் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. இப்போ இவங்க மேலே கொஞ்சம் ஏறி வந்தனால ஹாரிக்கு ரொம்ப வேர்த்துட்டு இருக்குமா, ஹாட்டாக இருக்கிற மாதிரி இருக்குமா. ஸோ ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு மேலே போட்டிருக்க க்ளோக்கை ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பானா. ஆனால் இப்போ அவங்களுக்கு பக்கத்தில் வாய்ஸஸ் கேட்டுட்ருக்கோம். இந்த உயரமான இடத்தோட இன்னொன்று ஒரு சைட்ல இருந்து யாரோ இந்த வீட்டை பார்த்து மேலே ஏறி வந்துட்டு இருப்பாங்களா. ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு பார்த்தா மால்ஃபாய் அங்கே வந்துக்கிட்டு இருப்பான். பின்னாடியே கிராபும் கோயிலும் வந்துட்டு இருப்பானுங்க. மால்ஃபாய் பேசிட்டே நடந்து வந்துட்டு இருப்பான். எங்கள் அப்பா கிட்ட இருந்து எப்போ வேணாலும் எனக்கு இப்போ ஆந்தை வந்துடும். என்னோட கையை எப்படி என்னால் மூணு மாதத்துக்கு யூஸே பண்ண முடியலன்ற விஷயத்தை பற்றி அவங்க கிட்ட சொல்கிறதுக்கு அவரும் அந்த ஹியரிங்க்கு போகிறாரு அப்படின்னு பேசிட்டே நடந்து வந்துட்டு இருப்பானா. பின்னாடியே கிராபும் கோயலும் சிரிச்சுட்டே நடந்து வந்துட்டு இருப்பானுங்களா. ச்சே, அந்த பரட்டை முடி பைத்தியம் எப்படி அதை டிஃபெண்ட் பண்ணிக்க போகுதுன்றதை கேட்கணுன்னு எனக்கும் ரொம்ப ஆசையாக இருக்குது. என் மேலே எந்த தப்பும் இல்லை, உண்மையாகவே அந்த ஹிப்போகிரிஃபும் ரொம்ப பாவம் அப்படின்னு ஹேக்ரிட் மாதிரியே அவன் பேசி காமிச்சிட்டு நடந்து வந்துட்டு இருப்பானா. அப்போதான் அங்கே நின்றுட்டு இருக்கிற ராணவே அவன் பார்ப்பான். மால்ஃபாயோட வெளுத்து போன முகத்துல இப்போ ஒரு திமிரான மாட்டினடா அப்படின்ற மாதிரி ஒரு புன்னகை சிரிப்பு வரும். நீ இங்கே என்ன பண்ணுற வீஸ்லி அப்படின்னு அவன் கேட்பானா. தென் ரானுக்கு பின்னாடி இருக்கிற அந்த க்ரீப்பியான வீட்டை பார்த்துட்டே, உனக்கு இங்கே வாழணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குதானே வீஸ்லி, உனக்குன்னு தனியாக ஒரு ஓன் பெட்ரூம் வேணும்னு உனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குல்ல, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே ரூமில் தான் படுத்து தூங்குவீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன், அது உண்மையா அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருப்பானா. ஹாரி வேகமாக ரானோட ரோப்ஸை பிடிச்சி இழுத்து ரானை ஸ்டாப் பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா ரான் அங்கே மால்ஃபாயை அடிக்க போயிட்டு இருப்பானா. அவனை என்கிட்ட விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஹாரி ரானோட காதில் குசு குசுன்னு சொல்லிட்டு, இதுதான் வேற லெவல் ஆப்பர்ச்சுனிட்டி, இதை மிஸ்ஸே பண்ணிடக்கூடாது அப்படின்னு ஹாரி நினச்சிட்டு இப்போ சைலண்ட்டாக ரொம்ப சைலண்ட்டாக மால்ஃபாய் கிராப் அண்ட் கோயல் இவங்களுக்கு பின்னாடி போய் நின்றுட்டு கீழே இருக்கிற சகதியை அவன் கை நிறைய நல்லா அள்ளுவானா. நாங்கள் இப்போ தான் உன்னோட ஃப்ரெண்ட் அந்த ஹேக்ரிட் பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். Disposable of dangerous creatures committee கிட்ட அவர் என்ன பேசி ட்ரை பண்ணிட்டு இருப்பாருன்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த ஹிப்போகிரிஃபோட மண்டையை அவங்க வெட்டும் போது அவர் அழுவாரா அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருப்பானா.
அப்போது சத்துன்னு ஒரு சவுண்டு கேட்குமா. மால்ஃபாயோட தலையில் நல்லா சத்துன்னு சகதி வந்து அடிக்குமா. அவனோட சில்வர் கலரில் இருக்கிற பொன்னிற தலைமுடியில் சகதியாக கொட்டிக்கிட்டு இருக்கும். இதோட நம்ம சாப்டர் ஃபோர்டீன் ஸ்னேப்ஸ் கிரட்ஜோட பார்ட் ஒன்னை முடிச்சுக்கலாம். இந்த சீனை மூவியில் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த சீனில் ஹெர்மாயினும் இவங்க கூட இருக்கும். அண்ட் அங்கே வெதர் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும். கிறிஸ்மஸ் டைமில் இது நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஃபுல்லாக அங்கே ஸ்னோஃபால் ஆகிட்டுருக்கும். ஹாரி இவனுங்க மேலே ஸ்னோவை தான் தூக்கி எறிஞ்சிட்ருப்பான். ஆனால் புக்கு படி நம்ம இப்போ பார்த்த மாதிரி தான் நடக்கும். உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக்கும் பண்ணிடுங்க, கமெண்ட்டும் போட்டுருங்க. Until then, bye bye. Tales by Mini.